Hi friends, welcome to Vijirajeshvlogs. Mutton chukka தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சோம்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி நம்ம நீட்டு வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ரெண்டு ம பச்சை மிளகா சேர்த்தா போதும் இதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் கறி பாயில் பண்ணும் போதே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா பாயில் பண்ணியிருக்கேங்க. அதனால் இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்தா போதுங்க. இப்போ நல்லா மசாலா கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனே நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க கறியை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கிளறி கிளறிட்டு நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. மசாலா பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், பூண்டுங்க இதெல்லாம் சேர்த்து நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம ஈரல் பெரட்டலுக்கெலாம் இந்த மாதிரி செய்வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ மசாலா சேர்த்துக்கிட்டு ஒரு மி கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. காரத்துக்கு ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் ட்ரையாக இருந்ததுன்னா நம்ம கறி பாயில் பண்ணி வச்சுருக்க தண்ணி இல்லைங்க, அதை வேஸ்ட்டு பண்ண தேவையில்ல. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுட்டே வரணுங்க. அப்போ தான் மசாலா கொஞ்சம் கறியில் நல்லா ஒட்டும், கொஞ்சம் நல்லா சூப்பராகவும் இருக்குங்க. எல்லாமே நல்லா சுக்கா மாதிரி நல்லா வருங்க. நிறைய ஊற்றக்கூடாது தண்ணி, நிறைய ஊற்றினா கிரேவி மாதிரி ஆகிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நம்ம கிளறி விட்டுட்டு வரணுங்க. நான் வந்து இதில் ரெண்டு முறை தண்ணி சேர்த்து கிளறி விட்டுருக்கேங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான mutton chukka ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.